நம்முடைய சத்துருக்கள் நிறைய நேரத்துல அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, இவன் அவமானப்படுறதை எல்லாருமே, இவங்க கேவலப்படுறதை எல்லாருமே, நீங்க குறைவா இருக்கிறத எல்லாருமே பார்க்கணும். மற்றவங்களுக்கு முன்னாடி இவன் அசிங்கப்படணும், சொந்தத்துக்கு முன்னாடி இவன் அசிங்கப்படணும். ஆனா வேதம் சொல்லுது, எந்த தூக்கு மரத்தை அவன் நட்டினானோ அந்த தூக்கு மரம் அவனுக்கு தான் இருந்துச்சே தவிர கர்த்தர் மொர்தெகாயை கிருபையாய் காப்பாற்றினார். அவனுடைய மானம் தான் போச்சு. அவனுடைய குடும்பத்தை தான் எல்லாரும் பரிதாபமா பார்த்தாங்க. அவனுடைய குடும்பம் தான் எல்லாருக்கும் முன்னாடியும் அசிங்கப்பட்டு நின்னாங்க. ஆனா மொர்தெகாயினுடைய குடும்பத்தை கர்த்தர் ஆமானுடைய இஷ்டத்திற்கு, ஆமானுடைய விருப்பத்திற்கு கர்த்தர் ஒப்பு கொடுக்கவே இல்லை, கர்த்தர் விடவே இல்லை. நான் நம்புறேன், நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த உபவாச ஜெபத்துல உங்களுக்கு விரோதமாக எழும்பின சத்துருக்கள், நீங்க மற்றவங்களுக்கு முன்னாடி உங்களுடைய குடும்பமும் நீங்களும் அசிங்கப்பட்டு நிக்கணும் அப்படின்றதுக்காக அவர்கள் பிரயாசம் எடுக்கலாம். அவர்கள் அதற்காக பல முயற்சிகள் எடுக்கலாம். அவங்க அதற்காக ஆசையா இருக்கலாம். என்னைக்கு என்னைக்கு நடக்க போகுது, என்னைக்கு நடக்க போகுது, என்னைக்கு இவன் மற்றவங்களுக்கு முன்னாடி கேவலப்படுவான், என்னைக்கு இவன் மற்றவங்களுக்கு முன்னாடி வெட்கப்படுவான். ஆனா என் ராஜாதி ராஜா இன்னைக்கு நம்முடைய கரத்தை பிடிச்சு சொல்றாரு, இல்ல, அவன் நினைக்கிறது நடக்க போறது. ஹல்லேலூயா. அவங்க நினைக்கிறது நடக்க போறது இல்லை. கர்த்தர் நமக்கு பெரியவரா இருக்கிறவர், பெரியவரா இருக்கிறவர். கைகளை உயர்த்தி ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நான் விசுவாசிக்கிற ஆண்டவரேன்னு சொல்லுங்க, நான் நம்புற ஆண்டவரேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஒரு விசை வந்து நமக்கு காரணமே இல்லாத சத்ருவான ஒரு மனுஷன் வந்து நம்மளை அவமானப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சிட்டாரு. என்னை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறது தான் அவருடைய நோக்கம். அப்போ வந்து அவருக்கு எந்த காரணமும் கிடைக்கல. ஒரு சின்ன காரணம் ஒன்று கிடைச்சிது. என்ன அப்படின்னு சொன்னால், இந்த லாக்டவுனில் ஒரு 1 இயருக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு லாக்டவுனில் நாங்கள் வந்து என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால், இந்த சர்ச்சில் வச்சு ப்ரேயர் வந்து நடத்த முடியாமல் சத்தம் வெளியே போகிறதுனால சரி வீட்டில் வச்சு ஒரு சின்ன இதுவாக வச்சு நடத்தலாம் அப்படின்னு வீட்டுக்குள்ளே கதவை பூட்டி அந்த ப்ரேயரை ஆரம்பித்து நடத்திட்டு இருந்தோம். எங்கிட்ட வந்து இந்த ப்ரேயர் நடத்த வேண்டாம், சத்தம் வருது அப்படின்னு சொன்னாலே நம்ம போதும், ஓகே, நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கிளியர் பண்ணிக்கலாம். அது சொல்லாமல் டைரக்டாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி இவங்க வீட்டில் சத்தம் பயங்கரமாக வருது, சத்தம் போட்டுட்டே இருக்கிறாங்க, கொரோனா டைமில் ஆட்கள் வந்து சும்மா வீட்டுக்கு வீட்டுக்கு வந்துட்டே இருக்கிறாங்க, எங்களுக்கு பயமாக இருக்குது, நீங்கள் வந்து கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொன்ன உடனே நான் வீட்டில் உட்காந்துருக்கிறேன். போலீஸ் கீழே வந்து நின்று ஃபாதர் கீழே வாங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க. எனக்கு ரொம்ப சுற்றி இருக்கிற நிறைய பேர் பார்த்துட்டே இருக்காங்க. அந்த போலீஸ் வந்தாங்க. என்ன பண்ணுறேன்னே தெரில. ஒரு நிமிஷம் ஜெபம் பண்ணிட்டு கீழே போனேன். ஆண்டவரே நீங்கள் வந்து நீங்கள் தான் அப்படின்னு. ஏன்னா அந்த காம்பவுண்டுக்குள்ளே போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த காம்பவுண்டுக்குள்ளே நம்முடைய வீட்டுக்கு தான் நிறைய பேர் வருவாங்க.
ஆவுன்னா ஒரு நாள்ல 50 பேராவது வீட்டுக்குள்ள வந்துருவாங்க. நம்ம வீட்டுக்கு தான் நிறைய கார் வரும், நம்ம வீட்டுக்கு தான் நிறைய பைக் வரும். இதனாலேயே அவங்களுக்கு மனசுக்குள்ள பயங்கரமான ஒரு ஜலஸ், ஒரு கோபம், ஒரு பொறாமை. எப்படியாவது இவங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு முன்னாடி ஒரு அவமானப்படுத்தணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனா ஆண்டவருடைய ஒரு பெரிய கிருபையில அந்த போலீஸ்கார அவர்களெல்லாம் வந்தாங்க. வந்து என்ன கேட்டாங்க, இல்லை லாக்டவுனாக இருக்குது, உள்ளே வச்சு நடத்த முடியாது, அதனால இங்கே வச்சு ஒரு ஷூட்டிங் நான் பண்ணேன் அப்படின்னு உடனே, சரி சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் பார்த்துங்க, இவங்க கூப்பிட்டதுனால தான் நான் வந்தேன், நீங்கள் இந்த அவர் உடனே அந்த கூப்பிட்டு பேசினார்ல, அந்த அவர் பார்த்து சொல்கிறாரு, நம்ம வந்து அவங்க வந்து சாமி கும்பிட்றதெல்லாம் நம்ம வந்து ரொம்ப பெருசாக எல்லாம் பேசிக்க முடியாது, இந்த மாதிரி சூழ்நிலையில எல்லாருமே கவனமாக இருக்க வேண்டியதுதான், அதனால நம்ம போய் அவங்கள வந்து கடினப்படுத்துறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்த்துங்க அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையில் நமக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. அப்போதான் அவருடைய மூஞ்சியை திரும்பி பார்த்தா அவர் என்னென்னமோ நினைச்சு அவங்கள கூப்பிட்டாரு. அவ்வளோதான், போலீஸ் வந்து நம்மளை திட்டி சத்தம் போட்டு அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி நீங்க வாங்க அப்படின்னு கூட்டிட்டு போவாங்கன்னு பார்த்தா, ஆண்டவர் அந்த இடத்துல என்ன பண்ணாருன்னா, அவர்களுடைய நினைவுக்கு அவங்களுடைய இஷ்டத்திற்கு நம்மை ஒப்பு கொடுக்கவே இல்லை. ஹல்லேலூயா. ஆனால் ஒரு பெரிய ஆச்சரியம் அப்படின்னா, அவர் நான் மேலே வீட்டில் கூடியிருந்தேன், அவர் கீழே வீட்டில் கூடியிருந்தார். அப்போ எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. சே நம்ம இது ஓப்பனாக சொல்லியிருந்தா கூட நம்ம வீடு அவருக்கு பொறாமைப்பட்டு இந்த மாதிரி உன் மேலே எனக்கு ஜலசா இருக்குது, நீ வீட்டை காலி பண்ண சொன்னால் கூட காலி பண்ணியிருக்கலாமே, பட் இப்படி இவர் சொல்லிட்டார், இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி வீடு மாற்றிடலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். ஆனால் முடிவுக்கு வரும்போது ஒரு முடிவுக்கு வந்து அந்த வீடை காலி பண்ணுறேன். உண்மையிலே ஆண்டவருடைய பிள்ளையே, நான் அந்த காம்பவுண்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் அந்த வீட்டில் கொரோனா வரல. நான் வந்து வீட்டை மாத்துறேன்னு காலி பண்ணி படிக்கட்டில் பொருளை இறக்கிட்டு இருக்கிறேன். கீழே வீட்டில் இருக்கிற கொரோனா பாசிட்டிவ். அப்போ நான் என்ன சொன்னேன், பாஸ்டர் மாட்ட என்ன சொன்னேன் அப்படின்னா, ஒரு தேவனுடைய பிள்ளை ஒரு இடத்துல இருக்கிற வரைக்கும் என்ன ஆபத்து வந்தாலும் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு. அவர் அந்த பாதுகாப்பை இழந்துட்டார், அவ்வளவுதான். அவர் அந்த பாதுகாப்பை இழந்துட்டார். நம்மை மேன்மைப்படுத்தி பேச வரல, பெருமைப்படுத்தி பேச வரல. ஆனா நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, சத்துருனுடைய விருப்பத்திற்கு ஒரு நாளும் ஆண்டவர் என்ன பண்ண மாட்டார்னா, மற்றவங்க முன்னாடி நம்மளை ரொம்ப அசிங்கப்படுத்தணும், ரொம்ப நான் சொல்றேன், அந்த டைம் வேணா அவங்க படுத்துட்டோம். யார் முன்பாக உங்களை அசிங்கப்படுத்துறாங்களோ, யார் முன்பாக உங்களை கேவலப்படுத்துனாங்களோ, அவங்க முன்னாடியே கர்த்தர் உங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி, அவங்க இவரை விட இவர் தான் பெரியவர், இவங்களை விட இவங்க தான், அவங்கள விட நீங்க தான் பெரிய ஆளுன்னு கர்த்தர் ஒரு நாள் சொல்லுகிறது மாதிரி உங்க முன்பாக கர்த்தர் கொண்டு வந்து நிறுத்துவார். இது தீர்க்க தரிசனமான வார்த்தை.